கடைசியாக கையை காட்டி போட்டு ஒருத்தன் போயிருப்பான் கடலுக்குள்ள, அவன் திரும்பிய வரையில அவங்கள்ட்ட வலியில உணர்ந்து கொண்டு குறைஞ்சது ஒரு 15,000 பேராவது வரணும். இந்த வீடியோவை பார்க்குறார்கள், தயவு செய்து 2 மணிக்கு வரும்போது இந்த இடம் முழுக்க மக்களால் நிரம்பி இருக்கணும். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் கனகாலம் இந்த அரசியல் இருக்க போகிறதில்லை. என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டபடி நான் கதை கேட்க அரசாங்கம் என்ன தடுத்தது, கதை கேட்கல ஆண்டு. எந்த ஒரு அரசியல்வாதியையும் நீங்கள் நம்பக்கூடாது. இப்போ நாடு வந்து சமாதானமாக இருக்குது என்று தான் ஸ்ரீதரன் சொல்கிறார். வோக்கட்டேக்கர் சொன்னார், நோ let him speak and அவரை கட்டாயம் கதைக்க விடுங்கண்டு. நான் சொன்ன அவர்கிட்ட தயவு செய்து வரணும், யாழ்ப்பாணம் வந்து மக்களுடைய வலிகளை பார்க்கணுமென்று. எங்களுடைய இந்த வலியை அவர் நேற்று சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்து நான், ஆனால் யாருமே வரையில. பாராளுமன்றத்துக்கு நேற்றைக்கு உள்ளுக்குள்ள சந்திப்புக்கு 4 பேர் போயிருக்கலாம். நான், ஸ்ரீதரன் ஐயா, அதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வம் அடைக்கலநாதன், 4 பேரும் கட்சி தலைவர்கள், 4 பேரும் போயிருக்கலாம். ஆனால் இந்த 4 பேரில் 2 பேர் தான் போனாங்க, நானும் ஸ்ரீதரன் ஐயாவும். என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டபடி ஸ்ரீதரன் ஐயாவை மட்டும் ஒரு நிமிடம் கதைக்கிறதுக்கு அனுமதி அளித்திருந்தது. அதிலையும் தான் ஏற்கனவே அவர்கள் எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து எந்த முகத்தில் எந்த ஒரு வலியும் இல்லாமல் சொல்லி போட்டு போனவர். எங்களுக்கு இது ஒரு நீதி வேணும் என்ற ஒரு 3 வசனம் ஆங்கிலத்தில். நான் கதை கேட்க அரசாங்கம் என்ன தடுத்தது, கதை கேட்கல ஆண்டு. ஆனால் உங்களுக்கு என்ன பெரிய வடிவாக தெரியும். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் கனகாலம் இந்த அரசியல் இருக்க போகிறதில்லை. ஆனால் இருக்கும் வரைக்கும் உண்மையாக இருப்பேன். எனக்கு சரியான கவலையோடு தான் இதை சொல்கிறேன். நான் நேற்று எதிர்பார்த்த நான் எங்களுடைய உண்மையான இந்த வலியை அவருக்கு சொல்லியிருக்கணும். வேண்டாம், மக்கள் பிரதிநிதிகளாக எங்கள்கிட்ட தான் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள் என்ன உண்மை என்று. நாங்களே அங்கே போய் எங்களுடைய இனத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் துரோகம். நான் கேள்விப்பேன், இந்த அரசியலில் எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, இந்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஒரு விடிவெளப்பட்டு தெரிவிக்கணும்னு எந்த நம்பிக்கையும் இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதியையும் நீங்கள் நம்பக்கூடாது. ஏனென்றால் நேற்றைய தினம் அப்படி ஒரு முதுகுல குத்துப்பட்டது. அவர் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு நிமிடம் கயத்தா பிறகு பிமல் ரத்நாயக் அவர்கள் இதோட மீட்டிங் முடியுதுன்ட்டு நான் உடனே கேட்டேன்னா நான் ஒரு 2 நிமிடம் கதை கேளாதாண்டு இல்லை, அது நாங்கள் ஏற்கனவே ஸ்ரீதரனுக்கு அந்த அனுமதியை கொடுத்தாச்சு, இப்போ நாடு வந்து சமாதானமாக இருக்குது என்று தான் ஸ்ரீதரன் சொல்கிறார். நான் சொன்னேன், ஒரு சமாதானம் இல்லை, எங்களுடைய ஒவ்வொரு அம்மா மாரும் தங்களுடைய பிள்ளைகளையும் ஐடென்டி கார்டு படங்களையும் கேட்டுக்கொண்டு செம்மணியில் வந்து நிற்கிறாங்க, வந்து பாருங்கொண்டு. அதை விட 3000 4000 ஏக்கர் காணிகளை இந்த நினைக்கிறேன் வழி வடக்கில் பிடித்திருக்கிறார்கள். சகல வழிகளையும் பார்க்கணுமென்று நான் கதைக்க வழிக்கிட உடனே பிமல் ரத்நாயக்க சொன்னார், இல்லை அது கதைக்கலாண்டு. நான் சொன்னேன், நான் கதைப்பேன். ரெண்டாப்ப அவர் உடனே வோக்கட்டேக்கர் சொன்னேன், நோ let him speak and அவரை கட்டாயம் கதைக்க விடுங்கண்டு. நான் சொன்ன அவர்கிட்ட தயவு செய்து வரணும், யாழ்ப்பாணம் வந்து மக்களுடைய வலிகளை பார்க்கணுமென்று. அதை நான் இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் நான் ஒரு அன்பான வேண்டுகோள், இது எந்த அரசியல் போராட்டமும் இல்லை, இதில் எந்த அரசியல் சாயமும் கலக்கவும் வேண்டாம். நான் ஒரு அரசியல்வாதியும் இல்லை, அரசியல்வாதி என்று இந்த மக்கள் பார்க்குறதை நான் விரும்பலை. இது மக்களுடைய போராட்டம், இழக்கப்பட்டவர்களுடைய போராட்டம். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு மக்களும் இன்றைய தினம் என்ன ஒரு 2 மணி நேரம் இருக்கிறது நான் எதிர்பார்க்குறேன். இன்றைய பின்னரம் 2 மணிக்கு வோக்கட்டேக்கர் இங்கே வருவார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. 2 மணிக்கு வரும்போது இந்த இடம் முழுக்க மக்களால் நிரம்பி இருக்கணும். நாங்கள் 6 லட்சம் மக்கள் உள்ள ஒரு மாகாணம், வடக்கு மாகாணம் குறைஞ்சது ஒரு 15,000 பேராவது வரணும். இந்த வீடியோவை பார்க்குறார்கள் தயவு செய்து எனக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை, இதில் நிற்கிறார்களுக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை. எங்களுக்காக கடைசியாக கையை காட்டி போட்டு ஒருத்தன் போயிருப்பான் கடலுக்குள்ள, அவன் திரும்பிய வரையில அவங்கள்ட்ட வெளியில உணர்ந்து கொண்டு ஒருக்கா வரணுமென்று மிகவும் பணிவன்போட கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னதாரம்மா. சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில்
Chemmani மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி மக்கள் சிறை என்கின்ற தன்னார்வ இளைஞர்களால் ஒருங்கிணைக்கப்பட்ட அழியா விளக்கு என்கின்ற கருப்பொருளான கவனஈர்ப்பு போராட்டம் தற்பொழுது உணர்வு பூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வந்திருக்கும் ஆதரவாளர்கள் இந்த ஏனையின் வீதியில் போக்குவரத்திற்கு எந்தவித இடையூறுகளும் ஏற்படாமல் உங்களுக்காக நாங்கள் இங்கே கொட்டுகைகள் அமைத்திருக்கின்றோம், இன்னும் அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்கள் அனைவரும் வீதியின் இரு மறையிலிருந்தும் இந்த கொட்டகைக்குள் வந்து அமர்ந்து எமது போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதற்கு உங்களுடைய ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். இது மக்களால் மக்களுக்காக செய்யப்படுகின்ற போராட்டம். இதில் அனைவரும் பங்கு கொண்டு உங்களுடைய ஆதரவினை நல்கி இந்த போராட்டத்தின் கொள்கை வெற்றி பெற உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் தாழ்மையாக கேட்டு நிற்கின்றோம்.
புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னாரம்மா.
நம்பி வந்த பேய் நள்ளிரவில் நடந்ததென்னம்மா?
டாக்டர் மெக்தாரம்.
அந்த மலரும்
ஆ பிரகாசன். என்ன ஒரு விருங்க பிரகாசன்.
சொல்லும் வாய்கள் இல்லை.
தயவு செய்து இந்த தேராட்டத்திற்கு வலு சேர்க்க வந்திருக்கும் ஆதரவாளர்கள்.
வணக்கம். நான்